ஹலோ வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த காயை நிறைய பேர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த காயில் ஒரு சட்னி ரெசிபி நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டா திருப்பி திருப்பி கேட்பீங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு பார்த்துடலாம். நான் ரெண்டு முள்ளங்கி எடுத்திருக்கேன், மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு வெள்ளை பூண்டை இந்த மாதிரி உதுத்து எடுத்து வச்சுருக்கேன், சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி, பதினஞ்சு வரமிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. தக்காளியும் இந்த மாதிரி கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முள்ளங்கியை தோலை சீவி இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு முள்ளங்கிக்கு பதினஞ்சு வரமிளகா, ஒரு முள்ளங்கிக்கு எட்டு வரமிளகா. இப்போது ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிடலாம். அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற வரமிளகாவை போட்டு வறுத்து எடுத்துடலாம். இது நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், வரமிளகா வறுத்தாச்சு. இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் நான் இப்போ தக்காளியை சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி மசிய வதக்கிக்கணும். ஒரு நாலு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா பழுத்த தக்காளினால ஈஸியாக வதங்கிரும். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது புளியை போட்டுடலாம். பூண்டு இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டை போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளியை தனியாக எடுத்துடலாம். வதக்கியாச்சு, அதை தனியாக எடுத்து வச்சிடலாம்.
அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற முள்ளங்கி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். முள்ளங்கி குழம்பு வச்சு சாப்பிடும்போது அதோட ஸ்மெல்லு நிறைய பேர் பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் டேஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதை மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. முள்ளங்கியை நல்லா வதக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகணும். நல்லா வதக்கி எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடியை போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டேன். இந்த மாதிரி அடிக்கடி மூடியை திறந்து கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த மாதிரி உடச்சி விட்டு பாருங்கள். உடஞ்சிருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ முள்ளங்கி ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். தக்காளி, மிளகா, முள்ளங்கி எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஆற விட்டு சேர்த்துக்கோங்க. அதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் டைம் அரைக்கும்போது இந்த மாதிரி வந்திருக்கு. தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பாருங்கள், நம்மளோட mullangi chutney ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே நம்ப மாட்டாங்க இது mullangi chutneyன்னு சொல்லிட்டு. இப்போது தாளிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் தாளித்து கொட்டிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது இதை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். Thank you.